அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வலா அலி முஹம்மதின் வபாரிக் வசலிம் அலைஹி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. Welcome to voice of Emaan. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ் சுபானோ தாலா உங்களுக்கு நீண்ட ஆயுளையும் ஆரோக்கியத்தையும் வழங்க வேண்டும் என்று துவா செஞ்சு ஆரம்பிக்கிறேன். நாம் வாழும் ஒவ்வொரு நொடியும் அல்லாஹ்விற்கு பயந்து நடக்க வேண்டும். அல்லாஹ் சுபானோ தாலா நம்மை கண்காணித்து கொண்டு தான் இருக்கின்றான், நம்மை பார்த்து கொண்டிருக்கின்றான். நம்முடைய செயல்கள் செய்வதை எல்லாம் அவன் மேலேருந்து பார்த்துட்டு இருக்கான். நம்ம என்னெல்லாம் பேசுகிறோமோ அது எல்லாத்தையும் அவன் கேட்டுட்டு இருக்கான். அவன் தண்டிப்பதில் மிக கடுமையானவன். அதனால எந்த ஒரு விஷயத்தை நீங்கள் செய்வதாக இருந்தாலும் நல்லா ஒரு முறை யோசிச்சு செய்யுங்க. இது அல்லாஹ்விற்கு பொருத்தமாக இருக்குமா, அல்லாஹ்வின் கோப பார்வைக்கு ஆளாக நேரிடுமா சொல்லிட்டு ஒரு முறை நல்லா அலசி ஆராய்ஞ்சி ஒவ்வொரு செயலையும் செய்கிற மாதிரி பார்த்துக்குங்க. அல்லாஹ்வின் கோப பார்வைக்கு ஆளாகிவிட்டால், அவன் சாபத்திற்கு ஆளாகிவிட்டால் நிச்சயமா நம்முடைய வாழ்க்கை நரகமாக போயிடும். இந்த உலகத்திலேயே நல்லாவே இருக்காது. அதனால ஒவ்வொரு விஷயத்தையும் நீங்கள் செய்யும் போதும் அல்லாஹ்விற்கு பயந்து செய்யுங்க. அல்லாஹ் எந்த அளவுக்கு கோபமாக இருக்கின்றாரோ அதை விட அவனுடைய கருணை அதிகமாக இருக்கும். அதனால தான் அர்ஷ், அதாவது உலகம் படைப்பதற்கு முன்னாடியே அவன் எழுதி வச்சிட்டான் தன்னுடைய அர்ஷில் என்னன்னு, என்னுடைய கருணை என்னுடைய கோபத்தை மிஞ்சி விட்டது. அதாவது அல்லாஹ்விற்கு அந்த அளவுக்கு அன்பு, கருணை, பாசம் இருக்கு. கோபம் எந்த அளவுக்கு இருக்கோ அதை விட பல மடங்கு அன்பு கருணை இருக்கு. அதனால தான் அர்ஷின் மீதே அவன் எழுதி வச்சிட்டான். அல்லாஹ்வின் அந்த இரக்கத்தை, பாசத்தை நாம் சரியாக பெற்றுக்கொண்டால் நம்முடைய வாழ்க்கையே மிக சொர்க்கமாகிவிடும். இப்போ இந்த உலகத்திலேயே ஒரு மனிதர்கிட்ட நமக்கு ஏதாவது ஒரு தேவை இருக்குன்னு நினச்சிக்கிங்க. அப்போது நம்ம என்ன செய்வோம்? அந்த மனிதர் நல்ல மூடில் இருக்காரா, எந்த மூடில் இருந்தால் நம்முடைய காரியம் நமக்கு சாதகமாக்கி தருவாங்க அப்படின்னு சொல்லி அவன் மூடுக்கு ஏற்ற மாதிரி போய் பேசுவோம். அதே போல் நம்மை படைத்த ரப்பிடம் நாம் உதவி தேடும் போது, இப்போ மனுஷங்கிற மூடை பார்த்து நம்ம தெரிஞ்சுப்போம். ஆனால் அல்லாஹ்வின் அந்த எந்த மாதிரி நிலையில இருக்காங்க நம்மளுக்கு தெரியாது. அவன் மனம் மகிழ்ற மாதிரி இருக்கிற வார்த்தைகளை கேட்டு அல்லாஹ்விடம் உதவி தேடணும். அதனால தான் நிறைய விஷயங்கள் இருக்குது அல்லாஹ்விற்கு பிடித்த விஷயங்கள், அதில் சிறந்த விஷயங்கள். இப்போ மனிதர்களை முகத்தை பார்த்து நம்ம பார்க்குறோம் எந்த மூடில் இருக்காங்க சொல்லிட்டு. அல்லாஹ் இருக்கும் அது போல பல முகங்கள் இருக்குது, நிறைய ஆற்றல்கள் இருக்குது, எல்லாமே பிரம்மாண்டமாக இருக்கும். அதை பிரதிபலிக்கக்கூடிய ஒரு 99 பேர்கள் தான் அஸ்மாவுல் ஹுஸ்னாவில் இருக்கிற அந்த 99 பேர்கள் இருக்குது பார்த்தீங்களா, அல்லாஹ்வின் இஸ்முக்கள். ஒவ்வொன்றும் அல்லாஹ்வின் ஆற்றலை, அவன் குணத்தை சொல்லக்கூடிய பெயர்கள். அதை சரியா நம்முடைய தேவைக்கேற்ப ஒன்று ஒன்றா எடுத்து அவன்கிட்ட சொல்லி நம்ம துவா செய்யும் போது நிச்சயமா நம்ம கேட்டது மறுக்கப்படாமல் கிடைக்கும்.
ஒவ்வொரு பெயரையும் நீங்கள் முடிஞ்ச அளவுக்கு மனப்பாடம் செஞ்சு வச்சுக்கிங்க. சில குறிப்பிட்ட பெயர்கள் இருக்குது, அதை எடுத்து உங்கள் தேவைக்கு ஏற்ற மாதிரி எடுத்து ஓதுங்க. அதில் ஒரு 2 பெயர்களை நான் சொல்ல போகிறேன், மிக மிக சிறந்த பெயர்கள். இந்த 2 பெயர்களை கொண்டு நீங்கள் எதையும் சாதிக்கலாம். எல்லா துவாக்களிலும் இந்த 2 பெயர்களை சொல்லிட்டு பிறகு நீங்கள் துவா செஞ்சு பாருங்க. இன்ஷால்லா கூடிய சீக்கிரம் உங்கள் துவாக்கள் விரைவில் நிறைவேறும். அந்த 2 பெயர்கள் எல்லாருக்குமே தெரிஞ்ச பெயர்கள் தான் arrahman arraheem. அர் ரஹ்மான்னா அளவற்ற அருளாளன், அதாவது அல்லாஹ் மிக அன்புடையவன். அந்த அன்பு எப்படின்னா, இந்த உலகத்துல எத்தனை படைப்புகள் இருக்கோ, இதுல ஹிந்து முஸ்லீம் இதெல்லாம் கணக்கே இல்லை. அல்லாஹ் படைச்ச அனைத்து மனிதர்கள் மீதும் அவன் பொதுவா கருணை காட்டக்கூடிய அந்த அன்பு இருக்கு பார்த்தீங்களா, அதுதான் arrahman அந்த பெயரோட தன்மை. நாம கூட நிறைய பேரை பார்த்துருப்போம், அதாவது காஃபிரா இருப்பாங்க, அல்லாஹ்வை அவங்க வணங்கலை, தொழுல, நல்லா வசதியா இருக்கிறாங்களே, நல்லா அந்தஸ்தோட இருக்கிறாங்களே, எப்படி இது சாத்தியம் சொல்லிட்டு ஒரு சின்ன ஒரு சந்தேகம் உள்ளுக்குள்ள இருக்கும். அதற்கு காரணம் arrahman என்ற இந்த பெயரின் காரணமாக தான். ஏன்னா அல்லாஹ்வின் அந்த அன்பின் காரணமாக தான் அவங்க இந்த உலகத்துல சந்தோஷமா நிம்மதியா இருக்கிறாங்க. arrahman என்பது அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த உலகத்தில் இருக்கிற எல்லா மனிதர்களுக்கும் பொதுவாக காட்டக்கூடிய அன்பு. arraheem நிகரற்ற அன்புடையோன். இந்த arraheem என்பது இதுவும் அன்பு தான். எப்படின்னா முஸ்லிம்களுக்கு மட்டும் இருக்கிற அந்த அன்பு, முஸ்லிம்கள் மீது மட்டும் காட்டப்படுகின்ற அன்பு, பொதுவான அன்பு arrahman. arraheem அந்த பொதுவானதுலேயும் ஒரு தனிப்பட்ட ஒரு அன்பு தான் arraheem. இந்த 2 பெயர்களும் மிக மிக சிறந்த பெயர்கள். அஸ்மால் ஹுஸ்னால இருக்கிற முதல் 2 பெயர்களே இந்த 2 பேர் தான், arrahman arraheem வரும். அது மட்டும் இல்லாம குரான்ல இருக்கிற ஒவ்வொரு சூறாக்கள்ல முதல்ல நம்ம என்ன ஓதுவோம்? பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அந்த ஒவ்வொரு பிஸ்மில்லா கூடயும் இந்த 2 பெயர்கள் சேர்ந்து தான் வரும், ரஹ்மான் ரஹீம். அந்த அளவுக்கு சிறந்த ஒரு பெயர்கள். இப்போ இந்த 2 பெயர்களை கொண்டு நாம எப்படி துவா செய்வது அப்படின்னு கேட்டா, ஒவ்வொரு துவாவை நீங்க கேட்குறீங்க பார்த்தீங்களா, பொதுவாக நீங்க தமிழ்ல கேளுங்க, இல்லை வேற அரபிக் துவாவை ஓதிட்டு கேளுங்க, எப்படி கேட்டாலும் முதல்ல இந்த ஒரு 2 பேர்களை கொண்டு ஆரம்பிங்க. அதாவது யா ரஹ்மானே யா ரஹ்மானே யா ரஹ்மானே சொல்லிட்டு உங்களால் எவ்வளவோ முடியுமோ அவ்வளவோ அதிகமாக ஓதுங்க. யா ரஹ்மானே யா ரஹீமே, யா ரஹ்மானே யா ரஹீமே, யா ரஹ்மானே யா ரஹீமே சொல்லிட்டு அல்லாஹ்விடம் கையேந்தி கேளுங்க. அவனுடைய மிக சிறந்த 2 பேர்களையும் கொண்டு நீங்க கேட்குறீங்க, அவனுடைய அன்பை நீங்க கேட்குறீங்க. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த அளவுக்கு அன்புடையவன். எந்த அளவுக்கு அன்பு அவன்கிட்ட இருக்குன்னா, ஒரு தாய் ஒரு குழந்தை மேல எவ்வளவு பாசம் வச்சிருக்கோம். இந்த உலகத்துல ஒரு அன்புக்கு எக்ஸாம்பிளா நம்ம சொல்ல போறதா இருந்தா ஒரு அம்மாவை தான் சொல்லுவாங்க. அந்த தாய் ஒரு குழந்தை மேல இருக்கிற அன்பை விட 75 மடங்கு அதிகமா அன்புடையவன் தான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா. இந்த உலகத்தில் இருக்கிற ஒவ்வொரு மனிதன் மீதும் அவன் இந்த அளவுக்கு தான் அன்பை காட்டுகின்றான். நாம அதை சரியா பயன்படுத்தி கொள்ளணும். இது போன்ற துவாக்களை கேட்கணும், இது போன்ற இஸ்முக்களை ஓதி அல்லாஹ்விடம் உதவி கேட்கணும், 5 வேளை தொழுதுட்டு அல்லாஹ்விடம் உதவி கேட்கணும்.
அல்லாஹ்விற்கு எதுவெல்லாம் பிடிக்குமோ அது எல்லாத்தையும் தெரிஞ்சுட்டு அதன்படி அமலை செஞ்சுட்டு பிறகு நீங்கள் உதவி கேட்டு பாருங்க. கண்டிப்பாக அல்லாஹ்வின் உதவி வெகு விரைவில் வரும். நீங்கள் நினச்சி கூட பார்த்துருக்க மாட்டீங்க, இவ்வளோ சீக்கிரம் அல்லாஹ் நமக்கு உதவி செஞ்சிட்டானா சொல்லிட்டு. நீங்கள் செய்கிற காரியத்தை பொறுத்து அது. உங்கள் காரியம் முழு இக்லாஸோடு இருந்தால் நிச்சயமாக நீங்கள் கேட்ட அதே நொடி அல்லாஹ் உங்கள் எல்லா தேவைகளையும் நிறைவேற்றி தருவான். எப்படிப்பட்ட ஒரு கஷ்டத்தில் நீங்கள் மாட்டி இருந்தாலும் அதிலிருந்து உடனடியாக விடுதலை பெற்று தருவான். அந்த அளவுக்கு சக்தி அல்லாஹ்விற்கு இருக்கு. ஏன்னா அந்த ஒரு கஷ்டத்தை உங்களுக்கு தந்தவன் அல்லாஹ் தான். அவன்கிட்ட தான் நீங்கள் கேட்குறீங்க, முழு இக்லாஸோட கேட்குறீங்க, ஏன் துவா கபுல் ஆகும் சொல்லிட்டு மன உறுதியோட கேட்குறீங்க. அதை எல்லாம் அவன் பார்த்துட்டு இருக்கான்ல, கேட்டுட்டு இருக்கான்ல, நிச்சயமா தருவான். இது போன்ற சிறப்பான பெயர்களை கொண்டு உதவி தேடுங்க. நம்முடைய சேனல்ல நிறைய நான் இது மாதிரி சின்ன ஒரு 5 5 பேராக நான் போட்டிருக்கேன் இஸ்முக்கள். அதையும் வழக்கமாக நீங்கள் ஓதிட்டு வாங்க. எந்த இஸ்முக்கள் எந்த ஒரு சூழ்நிலை ஓதலாம் சொல்லிட்டு ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருக்கேன். அந்த வீடியோவும் பார்த்துக்குங்க, கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த ரெண்டு இஸ்முக்கள் யா ரஹ்மான் யா ரஹீம் எல்லா காரியத்துக்கும் நீங்க ஓதலாம். ஏதாவது ஹாஜ் தேவை இருக்கா, இந்த ரெண்டு இஸ்முக்களை ஒரு 100 முறை 100 முறை ஓதி நீங்க துவா செஞ்சு பாருங்க. இந்த ரெண்டு இஸ்முக்களே போதும் உங்களுடைய தேவைகள் எல்லாத்தையும் நிறைவேற்றி தருவதற்கு. கடன் பிரச்சனைகள் இருக்கா, அதை மனசுல வச்சுட்டு இதை ஓதி அல்லாஹ்விடம் உதவி கேளுங்க. கூட யா வஹாப் யா கனியும் சேர்த்துக்குங்க. அது எல்லாமே செல்வத்தை பெருக்கி தரக்கூடிய இஸ்முக்கள். இது போன்ற சிறந்த அல்லாஹ்வின் பெயர்களை கொண்டு அவனிடம் உதவி கேட்டு பாருங்க. நிச்சயமா அல்லாஹ்வின் உதவி வெகு சீக்கிரமா உங்களை வந்தடையும். உங்க எல்லாருக்கும் அல்லாஹ்விடம் இருந்து அவனின் உதவி வெகு விரைவில் வந்தடையணும்னு சொல்லிட்டு உங்களுக்காக நான் துவா செஞ்சுக்கிறேன். எனக்காகவும் என் குடும்பத்திற்காகவும் நீங்களும் துவா செஞ்சுக்கிங்க. அல்ஹம்துலில்லாஹ், இந்த வீடியோ உங்க எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். நீங்க தெரிஞ்ச இந்த விஷயத்தை மற்றவங்களுக்கும் எத்தி வைங்க. இதன் மூலம் அவர்களும் பலனடையலாம். இன்ஷா அல்லாஹ் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். ஜஸக்கல்லாஹு கைரன் கசீரா. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.